பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது, நினைக்கும் போது திகைப்பாக இருக்கிறது. இத்தனை நேர்த்தியாக கூட சிலை வடிக்க முடியுமா என்று வியக்கிற அளவுக்கு நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் அமைந்திருக்கிறது அந்த ரதி மன்மதன் சிலை. கரும்பு வில்லை ஏந்தி நிற்கும் அந்த மன்மதனின் சிலையில்தான் எத்தனை அழகு. அந்த மன்மதனின் முகத்தில் எத்தனை சாந்தம், எத்தனை வசீகரம். ரதிதேவியின் சிலையோ மன்மதன் சிலையை விட அற்புதமாக இருக்கிறது. அவளும் கையில் மலர்கணையோடு தான் இருக்கிறாள். அன்னபட்சி மீது அவள் அமர்ந்திருக்கும் ஒய்யாரம் அடடா, மனதை மயக்குவதாக இருக்கிறது. அவர்கள் அணிந்திருக்கும் ஆடையில் எத்தனை நேர்த்தி, அவர்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் எத்தனை அழகாக அமைந்திருக்கின்றன. இதெல்லாம் கல்லில் வடித்ததுதானா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு அமைந்திருக்கிறது அந்த சிலைகள். உயிரோட்டம் உள்ள அந்த சிலைகள் அமைந்திருப்பது திண்டுக்கல்லை அடுத்த தாடிக்கொம்பு பெருமாள் கோயிலில்.